கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மீனை விழுங்குவது போல சில மனிதர்கள் நம்மை விழுங்க பார்க்கிறார்கள். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டார். கலங்காதிருங்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு மூன்றில், என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே அநேகர் நம்மை மனங்கடிக்க பார்க்கிறார்கள். சாத்தான் ஒரு பக்கம் நமக்கு விரோதமாய் நெருக்கடியை கொடுக்கிறான். குடும்பத்துக்குள் இருக்கிறவர்கள், குடும்பத்துக்கு வெளியே இருக்கிறவர்கள், வேலை களத்தில் இருக்கிறவர்கள், நம்மோடு அன்போடு பழகினவர்கள் கூட நம்மை நெருக்கடி கொடுத்து விழுங்க பார்க்கிறார்கள். நாம் வாழக்கூடாது, எழும்பக்கூடாது, பிரகாசிக்க கூடாது, ஊழியம் செய்யக்கூடாது, சந்தோஷமா இருக்கக்கூடாது, சம்பாத்தியம் பண்ணக்கூடாது, படிக்க கூடாது. கர்த்தர் சொல்கிறார், இவர்களுக்கெல்லாம் நம்மை அவர் விடுவிப்பார். கர்த்தர் நமது பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம விழுங்க பார்க்கிறவர்கள் வெட்கமடைவார்கள். வேதம் சொல்கிறது, அவர் ஒத்தாசை அனுப்புகிறார், அவர் ரட்சிக்கிறார், சத்தியத்தினால் விடுதலையாக்குகிறார். இந்த காலை நேரத்தில் கலங்கி போக வேண்டாம். எல்லாருக்கும் முன்னிலையிலும் கர்த்தர் உங்களை கிருபை உள்ளவர்களாய், சத்தியத்துக்கு சாட்சிகளாய், ஒத்தாசையை ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் தெய்வீக விடுதலையை பெற்றவர்களாய் கர்த்தர் உங்களை விசேஷமாய் நிறுத்துவார். ஆமென். சோர்ந்து போகவே வேண்டாம். இந்த நாள் கிருபாசனபதி உங்களை சந்திக்கிறார், சத்தியபரர் உங்களை சந்திக்கிறார், ஒத்தாசை அனுப்பி உங்களை விடுவிக்கிறார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, யார் யாரை சத்துரு விழுங்க பார்க்கிறானோ அவர்களை எல்லாம் அவன் கைக்கு விடுதலையாக்கி பாதுகாப்போடு நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல தேவ பிரசன்னம் வெளிப்படுகிறது. ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.